வணக்கம். இரவோடு இரவாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு போன உளவுத்துறை ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வந்த தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நேற்றுடன் நிறைவு பெற்றது. லோக்சபா தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெற்ற மகிழ்ச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கலந்து கொள்ள ஆர்வமாக இருந்தார். இந்த வெற்றியை சுட்டிக்காட்டி இதுதான் திமுக அரசு மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை என்று பேச முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் சட்டமன்ற கூட்டத்தொடர் கூடுவதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னதாக நடந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் திமுக அரசிற்கு பின்னடைவை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மிகவும் அப்செட் ஆனார். இப்படிப்பட்ட நிலையில்தான் கடந்த ஒரு வாரமாக மிகுந்த பரபரப்பாக தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று முடிந்துள்ளது. இதற்கிடையே தமிழக சட்டமன்றத்தில் மதுவிலக்கு ஆயத்தீர்வை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசிய மூத்த amaichar durai murugan அவர்கள் டாஸ்மாக் சரக்கில் கிக்கில்லை என்பதால் தான் கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறார்கள் என்று பேசியது பொதுவெளியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. amaichar durai murugan அவர்களது இந்த பேச்சை எதிர்க்கட்சியினர் உட்பட பலரும் விமர்சித்து வருகின்றனர். அதேபோல் சீனியர் அமைச்சர்கள் சிலரும் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இப்படி கூறுவதை தவிர்த்திருந்திருக்கலாம் என்று ஆதங்கத்துடன் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் நேற்று இரவே தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பூர்ண மதுவிலக்கு சாத்தியமா இல்லை என்பதோடு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் நிறுத்தியிருக்கலாம் என்றும் கிக்கெல்லாம் இல்லை என்று பேசியிருக்க தேவையில்லை என்றும் வருத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலையில் உளவுத்துறை தரப்பிலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ரிப்போர்ட் ஒன்று சொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதில் அமைச்சரின் பேச்சு பொதுவெளியில் திமுகவிற்கு நெகட்டிவான விமர்சனங்களை உருவாக்கியிருப்பதாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. இப்படி கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் திமுக எதிர்பார்க்காத பிரச்சனையாக அழுத்தமாக பல விஷயங்கள் தமிழ்நாடு அரசியலில் உருவெடுத்துள்ளது. இது தொடர்பாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உளவுத்துறை ரிப்போர்ட்டை கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி கள்ளக்குறிச்சி விவகாரம் மக்களிடையே எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது, கள்ளச்சாராய விவகாரத்தில் இன்னும் சிக்காதவர்கள் யார் யார், அரசுக்கு எதிரான மனநிலை உள்ளதா, எடப்பாடி பழனிசாமியை மக்கள் எப்படி பார்க்கின்றனர், விஜயின் அரசியலுக்கு களத்தில் ஆதரவு எப்படி உள்ளது என்பது தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சில ரிப்போர்ட்டுகளை கேட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. சட்டப்பேரவையில் amaichar durai murugan அவர்களது பேச்சுக்கு எதிர்க்கட்சியினர் உட்பட பலரும் விமர்சனங்களை தெரிவித்து வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றியும் இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் சங்கடப்பட்டுள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.